என்னாச்சு முகத்தில் சந்தோஷத்தையே காணும்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
என்னாச்சு பிரியா?
சந்தோஷமாக இருந்தாலும் கொஞ்சம் வருத்தமாக இருக்கு.
அதை தான் எதுக்குன்னு கேட்கேன். என்னாச்சு உனக்கு எதுவும் தேவையா?
தேவையில்லை. நந்தினி வீட்டுக்கு வந்திருக்கான்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலை, ரூமுக்கே வரல. சுனிலும் காலேஜ் போயிட்டானா. மகேஷ் தேனெலாம் லீவ் தான் போட்டிருக்காங்க. ஆனால் இவன் போயிட்டான்.
அதுக்கு தான் வருத்தமா? அது எல்லாமே நீ பண்ண மிஸ்டேக் தான்.
எதுக்கு அப்படி சொல்றீங்க? நான் என்ன பண்ணேன்?
உங்கள் அண்ணன் திட்டும்போது அமைதி தானே கேட்டுட்ருக்க. அப்புறம் உன் தம்பி திட்டும்போது கேட்டுட்டு தானே இருக்கணும். நீ ஏன் நீ தேவையில்லைன்னு சொன்ன? நீ வரான்டா நீ எதுக்கு சொன்ன? உங்கள் அண்ணன் மெச்சூரான ஆள், புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் உன் தம்பி அப்படி இல்லைல்ல. அவங்களுக்கு ஏதாட்டும் சொல்லுதோம்னா அது மனசு கஷ்டமாக இருந்தால் அதுதானே யோசிப்பாங்க.
சரி திட்டுனேன், அதுக்காக என்கேஜ்மெண்ட்டுக்கு இருந்திருக்கலாம்ல.
அவங்க ரெண்டு கல்யாணத்துக்கே வர மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்கேஜ்மெண்ட்டுக்கு எப்படி இருப்பாங்க? நான் அன்னைக்கே சொன்னால அவன்கிட்ட, அந்த தம்பிகிட்ட பேசணும், பேசுனியா?
பேசலை. அவன்கிட்ட போய் எப்படி பேசணும்னு தெரில.
உங்கள் அண்ணன்கிட்ட போய் பேச மாட்டியா?
அண்ணன்ட்டே சொ எல்லாத்தையும் கேட்டுருவேன். நான் இதை சொல்லிக்கு பயந்து போய் தானே சொல்லாமல் இருந்தேன் தெரிஞ்சும். இவனும் அந்த விஷயத்தை தான் திட்டிருக்கான், நானும் அதை திட்டிட்டேன். மறுபடியும் எப்படி போய் சாரி கேட்க?
பேசி தான் ஆகணும், ரெண்டு பேரும் திரும்பி பேசு இன்னைக்கு. நான் நந்தினி பார்க்கவே இல்லை வந்ததுலேருந்து. நேற்று வேறு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாலாம், நீ கேட்டியே கேட்கலையா?
அவன் அங்கே மாமா வீட்டுக்கு போனாலாம், வரவே இல்லை நைட்டு.
வரலன்னா ஃபோன் பண்ணியும் கேட்கக்கூடாதா எப்படி இருக்க இப்போ அப்படின்னு? சரி, நீ அவட்ட இன்ஃபார்ம் பண்ணியே இல்லையா இன்னைக்கு என்கேஜ்மெண்ட்னு? வான்னு கூப்பிட்டே இல்லையா?
சொல்லலை.
எதுக்கு பிரியா இப்படி இருக்க நீ? உனக்கு ஒன்றா எப்படி அந்த பொண்ணு பார்த்துக்குது நல்லா, ஆனால் நீ ஏன் இப்படி இருக்க?
அவள் தான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டாள், அப்புறம் எப்படி கேட்க?
பேச மாட்டேன்னு சொன்னால் பேசாமல் இருந்துருவியா பிரியா நீ? இனிமே நீ தான் ஃபோன் பண்ணி பேசினா என்ன குறைஞ்சா போயிருந்த? வேறு எங்கேயுமா கல்யாணம் முடிச்சு போயிருக்கான். அவளை நம்ம பார்க்கவே முடியாது, பேசாமல் இருந்துருவேன்னு சொல்லதுக்கு. இந்த வீட்டில் தானே இருப்பான், இங்கே தானே இருப்பான். அப்போ மட்டும் பேசணும்னு தோணலையே உனக்கு?
அவள் பேச மாட்டாள்ல.
அவள் பேசிட்டு என்ன, நீ போய் தொடர்ந்து பேசி பாரு. பேச பேச தான் பேசுவா. நீ கல்யாணம் முடிஞ்சு அங்கே வந்துடுவேங்கிறனால பார்க்க வேண்டாம், நம்ம பேச வேண்டாம்னு நினச்சிட்டே என்ன
கல்யாணம் முடிச்சு உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் எங்கள் வீட்டுக்கு வருவோம்ல, அவன் இங்கே தானே இருப்பான்.
தெரியுதெல்லாம். பேச நினைக்கியே பேச வேண்டாம்னு நினைக்கியா?
எனக்கு கஷ்டமாக தான் இருக்கு அவட்ட பேச மாட்டேங்குது. ஆனால் அவள் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாள். மறுபடியும் தொந்தரவு பண்ண வேண்டாம்னு தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
அப்போ என்னை கல்யாணம் பண்ணால் போதும் அப்படி தானே? உங்கள் அண்ணன் சம்மதம் பண்ணிட்டாங்க, ஓகே தான். ஆனால் உங்கள் மைனி வேண்டாம், உன் தம்பி வேண்டாம், ஒருத்தர் வேண்டாம்ல. நாளைக்கு உங்கள் அண்ணன் பேச மாட்டேன்னு சொன்னாங்கன்னா பேசாமல் இருந்துருவியா பிரியா நீ?
அது எங்கள் அண்ணன் பேசாமல் இருக்க மாட்டேன்ட்ட. பேசுவான், இல்லைன்னா நம்பி பேசு.
இதுலேருந்தே தெரியுது நந்தினி உன் ஃப்ரெண்டாக பார்க்காத, உங்கள் அண்ணன் பொண்டாட்டி அதாச்சும் ஒன்று ஞாபகம் இருக்கா இல்லையா? சரி, சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு, அப்புறம் உன் விருப்பம். சரி, சந்தோஷமா இரு. என்ன கிளம்பட்டா?
என்னாச்சு இப்போமேவே கிளம்புறீங்க?
என்ன கிளம்பாண்டாமா, இங்கே இருக்கவா?
உங்கள் அண்ணன் எல்லோரும் இப்போ வருவாங்கல்ல அங்கே வீட்டுக்கு?
நானும் வரணுமா?
நீ ஏக்கங்க.
நான் வரக்கூடாதா?
நீலாம் வரக்கூடாது, நீ வீட்டில் இரு.
ம் சரி.
சரி, நான் உங்கள் அண்ணன்கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன். ஏன்னா உன்கிட்டயே பேசினா என்ன நினைப்பாங்க? சரியா? வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுறேன்.
கால் பண்ணுவீங்களா இல்லை ஒர்க் பிஸியில் கண்டுக்க மாட்டீங்களா?
இன்னும் நாலு நாள் கழிச்சு என் பக்கத்தில் தான் இருக்க போகிறேன். என்கிட்ட பேச தானே போகிறேன். அப்போ பேசிக்குவோமா? இப்போ என்ன ஒரு மாதம் டைம் இருக்கு உனக்கு, சரியா? பேச வேண்டியதை யோசிச்சு வை.
இது வந்து தெரியுது கல்யாணம் முடிகிற வரைக்கும் ஃபோன் அடிக்க மாட்டீங்கன்னு.
அப்படி இல்லை அடிப்பேன், ஆனால் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்க முடியாது.
சரி போங்க.
ம் சரி.
என்னாச்சு, ஹாப்பியாக இருக்கீங்களா?
சந்தோஷம்தான். சத்தம் வெளியே வர மாட்டேக்கு. இல்லை, உண்மையாகவே சந்தோஷம் தான். ஏன்னா நான் நினச்சி பார்க்கல எல்லோரும் சம்மதிப்பீங்கன்னு. அதுக்காக. என் தம்பியை தெரியுமா உங்களுக்கு?
உங்கள் தம்பியே தெரியும், ஆனால் உங்கள் தம்பியே தெரியாது. என் தம்பி கூட பிடிக்காம எங்கள் கல்யாணத்துக்கு எல்லா கல்யாணத்துக்கும் வந்தானே.
உங்கள் தம்பி இல்லை?
அதான் அவள் பிரியா வந்துட்டால அவன் சத்தம் போடான்னு சொன்னீங்கல்ல, அந்த முடிவில் அவன் நேற்று இருக்க சொன்னேன், அவன் நான் போகிறேன், அவளுக்கு இதில் விருப்பம் இல்லை, நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லிட்டான்.
பிரியாவை சத்தம் போட்டிருக்கலாமே.
சத்தம் போடலாம், ஆனால் இந்நேரத்தில் போயிட்டு அவட்ட சத்தம் போட்டால் அவள் மனசு கஷ்டப்படுவாள்.
நந்தினிக்கு எப்படி இருக்கு? நேற்று உடம்பு சரியில்லைல, அவளுக்கு கால் பண்ண முடியலை, அவளை பார்க்கவே இல்லை. எங்கே அவளை?
இந்த மாமா சொல்லிச்சுல கிச்சனில் இருப்பாள்.
எப்போ வருவா? அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்கலான்னு தோணுது.
தெரியலையே.
தெரிஞ்சா தானே சொல்லுவான், அப்புறம் தெரிலன்னா தெரியாதுன்னு சொல்லுவான்.
நீ அடங்கு, வாயை மூடு.
நீ இப்போ எதுக்கு அவன் நடக்குது?
அப்புறம் அவன் அங்கே இருக்கா, எப்போ வருவான்னு யாருக்கு தெரியும்? தெரிஞ்சால் தானே சொல்ல முடியும். அப்புறம் அவன் என்னடானா,
அவன் இதுக்கு மட்டும் கிச்சனில் வேலை பார்க்கவே இல்லைல்ல. வேலை பார்த்தா எப்போ வருவான்னு உனக்கு தெரியாது. அப்புறம் வந்துட்டு சொல்லிட்டும் போக மாட்டா என்ன வேலை இருக்கு முடிச்சுட்டு வரேன்னு. வந்தால் தானடா உனக்கு தெரியும், ஆனால் வரமாட்டால.
தெரியுதுல, அப்போ பேசாமல் இரு.
கூப்பிட்டா வருவாளா?
கூப்பிட்டா வருவா.
ஆனால் இவன் இருக்கான்னு தெரிஞ்சால் வரமாட்டா.
ஏன் அடி வாங்க பாப்புற, பேசாமல் இருடா.
இதுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி தான் உங்களை கண்டு பயப்படுவான், நீங்கள் இருந்தால் வரமாட்டான். இப்போ அப்படி இல்லையே, இப்போ உங்கள் கூட தானே இருப்பான்.
இருப்பா, ஆனால் இனி இருக்க மாட்டா.
புரியல, எதுக்காக அப்படி சொல்லுவீங்க?
அது நேற்று அங்கே வச்சு கொஞ்சம் கோவமாக திட்டிட்டேன்னா, அதை நைட்டு வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டேன், ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வந்து அப்புறம் வரமாட்டேன்னெல்லாம் அதே சொன்னான். அது இவனுக்கு எல்லோரும் என்ன என்னன்னு கேட்டவுடனே மாமாவுக்கு தெரிஞ்சு மாமா சத்தம் போட்டுட்டு.
அதுக்கும் நந்தினி உங்ககிட்ட வர்றதுக்கு காரணம்?
மாமாட்ட இவ்வளோ நாள் திட்டு வாங்கலை, திட்டு வாங்குற மாதிரி நான் நடந்துக்கிட்டு தான் இருந்தேன். இவன் சொன்னோடனே மாமா கொஞ்சம் கோபமாயிடுச்சு. மாமா ஒரு வார்த்தை கேட்டுச்சு, அது எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. அதான் வாரம் நல்லா அங்கேயே இருக்கட்டும்னு விட்டுட்டு வந்துட்டேன்.
அவா நீங்கள் இல்லாமல் இருப்பாளா?
இருக்க மாட்டா. அதனால தான் நம்ம பின்னாடியே போக போய் ரொம்ப கொழுப்பேறி போச்சு அவளுக்கு. அது அவளுக்கு உடம்பு சரியில்லை, நான் கூப்பிட்டுட்டே இருந்தேன், ஒரு வாரம் வர மாட்டேக்கான். நேற்று திட்டினதுக்கு அம்மாவும் எப்போ வந்தால் ஒழுங்காக பார்ப்பாங்களாம், அப்படி சொன்ன பிறகு நம்ம இங்கே கூட்டி கொண்டு வைக்க முடியுமா? உடம்பு சரியில்லாதவளை அங்கேயே இருந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
பாவம் இல்லை, கஷ்டப்படுவாள்ல.
இவ்வளோ நாள் பேசாமல் கஷ்டப்பட்டான்னு தான் இப்போ நான் அவளுக்கு ஏற்ற மாதிரி அவள் என்ன நினச்சாலும் அது சரி சரின்னு மண்டையாட்டிட்டு போயிட்டே இருந்தா ரொம்ப கோழி பெரிய போச்சு அவளுக்கு. சரி அவளை விடுங்க, அவளுக்கு வேறு வேலை இல்லை. நீங்கள் எப்போ கிளம்புறீங்க?
அடுத்த மாதம் பாதிக்கு மேலே கிளம்புன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, போயிட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் வருவீங்களா, இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வரலாமா?
தெரியல, போய் ஒர்க் பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். நம்ம ஒர்க்கை பார்த்துட்டு தானே அவங்க டைம் கொடுக்கவா வேண்டாமான்னு யோசிப்பாங்க. நீங்கள் இங்கே தானே வேலை பார்த்துட்ருக்கீங்க, நல்லா தானே சேலரி எடுக்கீங்க, அப்புறம் ஏன் அங்கே போகணுன்னா என்ன
சொன்னால் கிண்டல் பண்ண மாட்டீங்களா? கிண்டல்லாம் பண்ண மாட்டேன், சொல்லுங்கள்.
இல்லை, பிரியாவை நீங்கள்லாம் ரொம்ப செல்லமாக வளர்த்துருக்கீங்கல்லாம், அப்புறம் அவள் தேவையெல்லாம் நிறைவேற்றணும்னா அதே மாதிரி நானும் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் சரி போய் ஒரு ரெண்டு வருஷம் இருந்துட்டு வரலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான்.
இதுக்கு தானா? இப்போ அவளுக்கு என்ன குறைச்சல், நல்லா தானே இருக்கா? அதெல்லாம் நல்லா பார்த்துக்கலாம். ஏன் போட்டு ரிஸ்க் எடுக்கீங்க அங்கே? அதான் நாங்கள் இருக்கோம்ல, அப்புறம் என்ன டென்ஷன் உங்களுக்கு?
இங்கே இருக்கீங்க, நான் அதை சொல்லலை, இருந்தாலும் நான் கரெக்டாக பார்த்துக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
சரி சரி, இது நீங்களாக வெளியிலேருந்து பிளான் பண்ணுறதா இல்லை உங்கள் கம்பெனியில் இருந்தா?
இல்லை, கம்பெனியில் இருந்ததான்.
சரி சரி சரி, அப்போ வரும்போது அங்கே வந்து வாங்க. நீங்கள் அங்கேருந்தானே எப்படி ஃப்ளைட் ஏறுவீங்க?
தெரியலையே அது என்னென்னு, டிக்கெட் போடல, போட்டு வந்த பிறகு தான் தெரியும்.
சரி, அப்போ முன்னாடி கேளுங்க எங்கேருந்து போடுதாங்கன்ட்டு. கேட்டுட்டு இங்கேருந்து போடுதாங்கன்னா நீங்கள் அதுக்கு முன்னாடியே நீங்கள் பிள்ளைகளை கூப்பிட்டு வாங்க. வந்து ஒரு வாரம் ஸ்டே பண்ணிட்டு இங்கே வாங்க. இல்லை அங்கே வச்சு கிளம்புறதா இருந்தால் நீங்கள் பிரியலை கூப்பிட்டு அங்கே வாங்க, அங்கேருந்து கிளம்புங்க. ரிட்டன் பிரியாவை கொண்டு நான் விடுதேன்.
சரி, நான் கேட்டுட்டு சொல்லட்டா உங்கள்கிட்ட?
சரி கேளுங்க. இங்கே ஏன் இதெல்லாம் பண்ணீங்க? பிரியாவை கூப்பிட்டு போய் அதெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கீங்களா மாதிரி இங்கே இதுக்கு?
ஓ அதுவா, சொல்லிட்டாளா பிரியா?
பிரியா சொல்லலை, என்கிட்ட ஒன்று இருக்குல்ல அது சொல்லிச்சு.
நீ ரொம்ப பேசாத ஏறு மாடு. நந்தினி சொன்னாளா?
அவள் கொடுத்த அன்றைக்கே சொல்லியிருந்தேன்னா நான் காலைல பிரியலை வர விட்ருக்க மாட்டேன். நாங்கள் சொல்லியிருப்போம் அவட்ட தெளிவாக போய் பேச போகிறோன்ட்டு. இவா நேற்று தான் சொன்னான் நினைக்கிறேன், நேற்றா முந்தானத்தை தான் சொன்னான்.
என்னடா சொல்கிற எருமாடு?
ரிங்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் அன்றைக்கி பிரியா வெளியே போயிட்டு வந்திருக்கா, இவங்க கொண்டு விட்டாங்கன்னு சொல்லலை அன்னைக்கு.
இது நந்தினியும் பவியும் என்கிட்ட நல்லாவே பேசுவாங்கல்லாம் ஸ்டார்டிங்லேருந்து. உங்கள் மேரேஜுக்கு வரணும்னு தான் ஆசை. ஆனால் பிரியா வந்தால் என்கிட்ட பேசுவல்ல, அப்புறம் உங்களுக்கு தெரியுங்கிறதுக்காக வர விடலை. சரி ஏதாச்சும் கிஃப்ட் வாங்கி கொடுக்கணுன்னு தான் ஆசை. அதை நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து பிரியா கிட்ட கொடுத்துட்டு போயிடலான்னு தான் நினச்சேன் கொடுன்னு. அப்புறம் அவள் அப்போவுமே தெரியும் அண்ணன் சத்தம் போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. அதனால தான் சரி இப்போ தான் தெரிஞ்சிச்சுல, அன்றைக்கி காலேஜுக்கு நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க, அதனால தான் சரி வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்டேன்.
ரவிக்கு பிரியாக்கு சாமியாக்கு மூணு இடத்துக்கு ரிங்கு வாங்கி கொடுத்துருக்காங்க கல்யாணத்துக்கு.
இவ்வளோ ரெண்டு நம்மகிட்ட சொல்லவே இல்லை. வளவாண்ட சொன்னால பவி? சொல்லலையாடா, இவனே இப்போ தானே சொன்னான்.
நான் தங்கச்சிக்கார அன்றைக்கி துணி எடுக்க போகும்போது தானே சொன்னேன், அப்புறம் எனக்கு எப்படி தெரியும்? மறந்துட்டேன் விடுடா. ரிங்கு உன் தங்கச்சிக்கிட்ட தான் வச்சுருக்கா. என்கிட்ட கேட்டா போடட்டா மாமா அப்படின்ட்டு. நைட்டு கொடுக்கணும், நீங்கள் என்ன சொல்லுதீங்கன்னு கேட்டா. நான் சரி பொறு பொறுத்து சொல்கிறேன் அப்படின்னு.
உங்களுக்கு அதில் விருப்பம் இல்லையா?
ஃபஸ்ட்னா விருப்பம் இருந்திருக்காது, சத்தம் போட்டிருப்பேன்.
அது இப்போ தானே சொல்லியிருக்கான். சரி விடுங்க. சரி மேரேஜ் நைட்டு இங்கே தங்க போகிறீங்களா இல்லை உங்கள் வீட்டிலே தங்க போகிறீங்களா?
அதான் அப்படி தான் கேட்கணும். எரும மாடு அவ அவளை அங்கே தானே கல்யாணம் முடிச்சு அனுப்பணும். என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க நீ? ஐ வீட்டில் தான் தங்கணும். நீயும் பாலா எங்கடா தங்கினிய? நந்தினி வீட்லேயும் பவி வீட்லேயுமே?
ஆமாம், பவி இங்கே தானே கூப்பிட்டு வந்தோன்னே. இந்த அரை மணி நேரம் எப்போ பார்த்தாலும் இங்கே தானே இருக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி இங்கே தானே தூங்குனா.
ஏன்னா ஏற்கனவே இங்கே தூங்க வச்சு ட்ரையல் கொடுத்துட்டேடா.
எருவ மாடு லூஸ் மாதிரி பேசாத. நான் என்ன கேட்டுருக்கேன்? கல்யாணம் பண்ணி தானே கேட்டுட்ருக்கேன். நீ இப்படி சொன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? தப்பாக எடுத்துக்காதீங்க என்ன. அவள் அதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து பேசுவா, என் ரூமில் தங்கியிருக்கேன்.
அப்படியா? உங்கள் ரூமில் கல்யாணத்துக்கு முன்னாடி தங்கியிருக்கலாம்.
போனாலும் போவாது அரை மணி நேரம்.
உங்கள் வீட்டில் ஒன்றும் சொல்லலையா?
யாருக்கும் தெரியாது இவங்க ரெண்டு பேர்த்த தவிர.
இல்லை, அவள் எப்போதும் இங்கே தானே இருப்பாள். அப்போ எங்கே போனாலும் வந்தாலும் தெரியல. உங்கள் வீட்டில் எல்லாத்துட்டும் நல்லா பேசுவாள். இப்போ உங்கள் ரூமில் இருக்க தெரியாது அவளுக்கு?
அம்மா ரூமில் தான் இருப்பா, தங்க சொல்லுவேன். அவள் பேசுறதுக்கு வருவா நைட்டு, அப்புறம் போக மாட்டா, இங்கே தான் இருப்பாள்.
அப்படி அதுக்கு தான் அப்படி சொல்கிறாங்களா?
அவள் அதுக்கு முன்னாடி என் ரூமுக்கு வந்ததுல எல்லாம் அதனால் அவளுக்கு ஒரு ஆசை தூங்கணும்னு, அதனால தூங்குவா. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அது ஒரு கூறுகட்ட குப்பை. என்ன சொன்னாலும் அவளுக்கு மண்டையில் ஏறாது. என் கூட இருக்காதா, என் ரூமில் இருக்காதான்னா கேட்க மாட்டா. எல்லோரும் தப்பாக நினைப்பாங்க, நீ அம்மா ரூமுக்கு போய் தூங்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் கேட்கவே மாட்டான். அதுக்கப்புறம் தான் கொசுறு பிடிப்பான், நான் இருந்தே ஆவன்ட்டு. அப்புறம் என்ன செய்ய, கேட்டது நிறைவேற்றணும்லாம், அதனால் இருன்னு சொல்லி சொல்லுவேன். வேறு என்ன செய்ய?
கல்யாணத்துக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் தெரியாதா என்ன யாருக்கும்? அவள் ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. பிரியாலாம் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
பிரியா கிட்ட பவிக்கிட்டலாம் சொன்னேன்னா உடனே எல்லாம் தெரிஞ்சிடும் நான் அவளை லவ் பண்ணதானே. அது தெரியக்கூடாதுல்ல, சர்ப்ரைஸாக தானே கல்யாணம் பண்ணன்ட்டு இருந்தேன். அதுக்காக அவளை சொல்லி வச்சுருந்தேன், யார்ட்டையும் சொல்லக்கூடாது நான் சொல்கிற வரைக்கும். அதனால சொல்ல மாட்டான். அவங்கக்கிட்டலாம் சொன்னோன்னா இப்படி பேசுகிறேன்னு சொன்னாங்கன்னா உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கு தான் சொல்ல விடலை.
ஆனால் சூப்பர், நீங்கள் அழகாக கல்யாணம் பண்ணிட்டீங்க.
அது வரைக்கும் நான் பட்டபாடு எனக்கு தான் தெரியும்.
என்னையே அறியாமல் நான் ரொம்ப டைம் சொல்லிட்டேன். ஆனால் அது ஒரு மக்கு ப்ளஸ் த்ரீ. அவளுக்கு டேரெக்டாக I love யூன்னு சொன்னால் மட்டும்தான் மண்டையில் ஏறும், இல்லைன்னா ஏறாது. ரொம்ப கஷ்டப்படுத்தினாலா என்ன?
கொஞ்சம் பாடப்படுத்துட்டான். நான் போயிட்டு இவனை கல்யாணம் முடிஞ்சு ரிட்டர்ன் வந்தோம்ல கல்யாணத்துக்குன்ட்டு, அது வரைக்கும் அவளுக்கு லைன்லேயே தான் இருந்திருக்கேன் இருபத்தி நாலு மணி நேரம். ஒன்றும் ஆடியோ காலில் இருப்பேன், அப்படி இல்லை அப்படின்னா வீடியோ காலில் இருப்பேன். கொஞ்சம் படப்படுத்திருக்கா என்ன? நான் அதெல்லாம் ஏன் தப்பு தான். வந்த உடனே பிள்ளை மூஞ்ச பார்த்து பாவமாக இருந்துச்சா, என்ன செய்ய பிள்ளை ரொம்ப ஏங்கிவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாயை விட்டு மாட்டிக்கிட்டு இவரை முழிச்சிட்டு இருந்திருக்கேன்.
எங்ககிட்டயே பேசும்போது ரொம்ப கஷ்டப்படுவா. நான் ஒரு வாரத்தை கூட பேச மாட்டேன், கேட்போம் கோவமாக தான் படுவோம் அப்படின்ட்டு. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுவாள், எனக்கு எதுவாக இருந்தாலும் கரெக்டாக மாமா சொல்லிடுவோம் அப்படின்ட்டு, கோவமாக இருந்தாலும்.
அது அவள் நான் ஃபஸ்ட் வருஷம் போய் இருந்துட்டு வந்தோம்ல, அப்போவுமே அவள் ரொம்ப வருத்தப்பட்டா, கஷ்டப்பட்டா ஒரு வருஷமாக. அப்புறம் அதுக்கப்புறம் நான் பேசாமல் இருந்தது ரொம்ப கஷ்டப்பட்டாள்.
அப்போ நீங்கள் பேசியிருக்கலாம்ல அதுக்கப்புறம்?
பேசலான்னு தான் வந்தேன். ஆனால் அவள் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாளா, சொல்லிட்டு அவள் சொன்னது பயந்து போய் சொன்னா. எங்கே நான் சிட்டிக்கு போனதுனால வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிடுவானோங்கிற ஒரு எண்ணத்தில் தான் சொன்னான். ஆனால் நான் கேட்டதுக்கு அவள் சொல்லிட்டா, ஒரு வருஷமாக நீங்கள் என்னன்னா நான் ரொம்ப
கஷ்டப்பட்டேன் உங்களை பார்க்கணுன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் நான் பேசினாலும் இப்போ அடிக்க மாட்டேலாம், அதனால தான் நான் சொல்லலை. சரி பிரியாவை அங்கே கூப்பிட்டு போக சான்ஸ் இருக்கா? அங்கேயா? ஆமாம் அங்கே தான். எப்படி ஃபேமிலியாக கொடுப்பாங்க என்னன்னு தெரிலையே, இல்லைன்னா பேச்சுலர்ஸ் மாதிரியா என்னன்னு தெரியல, பார்த்தா தானே தெரியும். கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாதத்துக்குள்ளே கிளம்புறீங்களாம், அதான். அது ஒரு டூர் ட்ராவல்னால் பரவாயில்ல, நீங்கள் ஜாப்க்காக போகிறீங்க, ரெண்டு வருஷம் ஆகும்னு சொல்கிறீங்களாம், அதான். என்ன கேட்கீங்கன்னு எனக்கு புரியுது. ஆனால் அவள் சரின்னு தான் சொல்கிறா, நான் இருந்துக்குவேன்னு தான் சொல்கிறா. போயிட்டு வரதுக்குள்ளே நானும் படிப்பை முடிச்சிருவேன், அதனால் எந்த டென்ஷன் எனக்கு இருக்காது, காலேஜ் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுதான். எப்படி பார்த்தாலும் ஆறு மாதம் வீட்டில் இருக்கிற மாதிரி தானே ஆகும். அப்பாவா உங்களை தேடுவரலாம். ஆறு மாதத்துக்கு ஏதாச்சும் அவளை படிக்கிறதுக்கு சொல்ல வேண்டியதுதான். இந்த டிகிரி போடுறதுக்கு அவளை கட்டாயப்படுத்தி தான் போய் சொல்லியிருக்கு. பிரியா நான் சொல்லவே தான் சரின்னு மண்டையாட்டியிருக்கா. அது என்கிட்ட ஒருத்தி இருக்கு பாரு, அதை தாங்காமல் தாங்கி தான் அனுப்பி வச்சிருக்கு. அதுக்கு ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் போட்டு ஒரு மாதத்துல எனக்கு கரஸில் போட்டு தந்தோம்னா அப்படின்னா தான் போவேன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி அவளை அனுப்பி வச்சிருக்கு. அது வேற. இப்போ என்ன செய்யணும் தான் பிரியா போயிட்டுருப்பா. நன்றி வேற கரஸில் போட்டாச்சு. பிரியா இங்கே எல்லோரும் இருக்கோம்ல, நாங்களாம் பேசுகிறோம் வைக்கிறோம். இங்கே தேனு மகேஷில் கிடக்கா வீட்டில் அக்கா எல்லோரும், அதனால் இருந்துக்கிறேன்னு சொல்கிறாளே நம்ம தெரில. அங்கே உங்கள் வீட்டுக்கு வந்தால் ஒத்திலெல்லாம் இருப்பான். சரி லீவ் அன்னைக்கு வேணால் இங்கே வந்து இருந்துட்டு போட்டோம். அப்படி தான் இடம் கொடுக்கக்கூடாது. இடம் கொடுத்தோம் அப்புறம் கடைசி இங்கேயே தான் இருக்கணும் பாரு. அவ்வளோ போக்கில் விட்டோம் ஒரு டைமு அவ்வளோதான். அப்புறம் நம்ம தான் அவ பேச்சை கேட்கணும். அனுபவம் ரொம்ப பேசுது என்னடா? அப்படி தான் போலடா. உன்னைய மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்கடா. தங்கச்சி மாப்பிள்ளைக்கே டிப்ஸ் எடுத்து கொடுக்கணா. நீங்களாம் உங்கள் தங்கச்சி ஒழுங்காக வளர்த்தா நாங்கள் ஏன்டா இப்படி இருக்க வேண்டியது இருக்குது. ஆமாம் ஆமாம், தங்கச்சி நாங்கள் ஒழுங்காக தான் வளர்க்கல. ஒழுங்காக இருந்தவள செல்லம் கொடுத்து இப்போ கெடுத்து வச்சிருக்குது யாரு? இல்லாட்டாலும் மாறியே மாட்டல. அவளுக்கு தாலி கட்டி வச்சா அப்புறம் என்ன, அவள் ஆசை நிறைவேறிச்சுல, அப்புறம் அவங்கள ஆட்டம் மட்டும் தானே செய்வல்ல. என்ன மசனு மசனு கூட சேர்ந்துட்டே இவ்வளோ? உங்களுக்கு என்ன, நீங்கள் ஜாலியாக இருக்கீங்க. எப்போவுமே கலகலான்னு இருக்குண்ணே. அதுவும் என் தங்கச்சி இருந்தான்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். இருக்கும்ல, ஏன் இருக்காது? ஏன்னா வாங்குறவன் நாளா. நீ கொடுத்ததுக்கு ரிவெஞ்ச் அவ்வளோதான். சரி சாப்பாடுலாம் எப்படி இருந்தது? ஆ நல்லா இருந்துச்சு. அன்னைக்கு நல்லா தான் இருந்துச்சு. அன்னைக்கு எங்கள் அக்கா செஞ்சிருப்பா, இன்னைக்கு உன் தங்கச்சியும் சேர்ந்து தான் செஞ்சிருப்பா. ஆ நந்தினி சமையல் நான் சாப்பிட்ருக்கேன், டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்தா மயக்கிருக்கா. என்னையும் அப்படியே தான் கொடுத்து மயக்கிட்டா. ஏ எருமை ஃபோன் அடி அவளுக்கு. எவளுக்கு? நடிக்காத, அவன் தங்கச்சி கால் பண்ணு. அவள் பாட்டு சும்மா தானே இருக்கா, நீ இப்போ ஏக்கு அவளுக்கு கால் பண்ணி சீண்டுத்த? காலையிலே பேசுனேடா, இன்ன வரைக்கும் பேசலை, பார்க்கவே இல்லை ஆளை. நேற்று பார்த்தது. இருக்காளா வீட்டுக்கு போயிட்டானு கேளு, சாப்பிட்டான்னு கேளுடா. கால் பண்ணி கொடுறா, அவன் கேட்பான். சும்மா ஏன்னா எருமை, கால் பண்ணி கேளுடா, ஸ்பீக்கரில் போட்டு பேசுடா. அவன்கிட்ட ஃபோன் இருக்குல்ல?
அவன் நம்பர் வச்சுருக்கல, கால் பண்ணால் போவாதோ? சீன் போடாதீங்க, இருந்தா கால் பண்ணுங்க. ஹலோ.
ஆ சொல்லுங்கண்ணா. என்ன?
எங்கே இருக்க நந்தினி?
வீட்டில் தானே இருக்கேன். ஏண்ணா?
இல்லை கிச்சனில் இருக்கியா, அப்படி பிரியா ரூமில் இருக்கியா?
கிச்சனில் தான் இருக்கேண்ணா.
சரி, சௌமியா பப்பினா எங்கே?
அவங்க பிரியா ரூமில் இருக்காங்க. நான் பிரியாட்ட பேச மாட்டேன்னா நான் அங்கே போகல.
சரி சரி, வீட்டுக்கு போறியா? இங்கே தானே இருக்க போகிறா?
இல்லை இல்லை, நான் வீட்டுக்கு போயிடுவேன். அப்பா சொல்லிச்சா, அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், மாமாவுக்கு நான் என்னென்ன மரியாதையாக இருக்காது அப்படின்ட்டு. நான் அக்காவும் பவியும் இருக்காங்கல்லாம், அதனால தான் வந்தேன். நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.
கிளம்பிட்டியா?
ஆமாண்ணா, நான் வீட்டுக்கு போகிறேன்.
சரி, சாப்பிட்டியா? மாத்திரை போட்டியா? எப்படி கொண்டு வந்தியா?
இல்லைண்ணா, நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன். மாத்திரை வீட்டில் தான் இருக்குது.
ஏம்மா சாப்பிட்டு போய் வீட்டில் போய் மாத்திரை போட்டானா?
இல்லைண்ணா, எனக்கு வேண்டாம், நான் எங்கள் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்போ இது யார் வீடு?
ஏண்ணா விடுங்கண்ணா.
பதில் சொல்லு.
இது அத்தை வீடு, அப்பாவுக்கு தங்கச்சி வீடு.
அத்தை வீடா? சரி சரி. அத்தை வீட்டு ஃபங்க்ஷனுக்கு யார் கூப்பிட்டாங்கன்னு கேளு, எதுக்கு வந்திருக்காங்கன்னு கேளு. பிரியாட்ட பேச மாட்டான். யார் கூப்பிட்டாலும் அவளா? நீங்கள் ரெண்டு பேரும் கூப்பிட்டீங்களா? இல்லை பவி சாமி அவங்க கூப்பிட்டாங்களா? சோனின்னு கூப்பிட்ருக்க மாட்டான், அவங்க அழைச்சி போயிட்டான். அம்மா கூப்பிட்டாங்களான்னு கேளு.
சாரி மாமா, நீங்கள் பேசுகிறதெல்லாம் எனக்கு கேட்குது. நான் அப்பா சொல்லிச்சான் நீ அங்கே தான் இருக்கணுன்ட்டு, அம்மாவும் சொல்லிச்சு பிரியாளுக்கு என்கேஜ்மெண்ட்டு நீ இல்லாமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்ட்டு. அதனால தான் அக்காவும் பவி இருக்கும்போது நீங்கள் மட்டும் தனியாக இருக்குன்னு சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் வந்தேன். இனி வரமாட்டேன்.
எதுக்குடா இப்படி அவ்வளோ கஷ்டப்படுத்துகிற? அவ பாட்டுக்கு இருக்க தான்டா செஞ்சா, அப்புறம் நீ தானே இப்போ ஃபோன் அடிக்க சொன்ன. சாப்பிட்டு போக சொல்லு எருமாடு, அங்கே போய் மாத்திரை போட்டு சொல்லு, போட்டு ரெஸ்ட் எடுக்க சொல்லு. நீ சொல்ல மாட்டே.
ஏன்னா என்னை யாருமே கூப்பிடலண்ணா இந்த வீட்டிலேருந்து, அதனால் நான் சாப்பிட முடியாதுல்ல. எங்கள் அப்பா தான் கூப்பிட்டு வந்துச்சு. நான் எங்கள் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேண்ணா. அம்மா காலைல சமையல் பண்ணாங்க.
எதுக்குடா இப்படி அவ்வளோ கஷ்டப்படுத்துகிற நீ? ஐயா அப்பா அம்மாவும் சாப்பிட்டு தானே போகிறாங்க, அப்புறம் இவளுக்கு என்ன?
ஏன்னா எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் கூப்பிட்டு தான் வந்தாங்க. ஆனால் நான் கூப்பிட்டு வரலண்ணா.
சரி, அவன் கூப்பிட்டா என்ன கூப்பிடாட்டா என்ன, நீ சாப்பிட்டு போ.
வேண்டாண்ணா, எனக்கு சாப்பாடு வேண்டாம். இதுக்கப்புறம் நான் சாப்பிட வேணேன் இந்த கேள்வி கேட்டுட்டு.
இப்போ அதே வீம்பில் இருந்திருக்கணும்ல, அப்புறம் எதுக்கு என் ரூமுக்கு வரணும் காஃபி கொண்டுக்கிட்டு? எவன் கேட்டான் காஃபி கொண்டு வைக்க சொல்லி?
அதுக்கு தான் நான் காலையில் சாரி கேட்டுட்டோம்ல, இனிமேல் வரமாட்டேன்னு தெரியாமல் கொண்டு வச்சுட்டேன்.
அப்போ இங்கே சாப்பிட மாட்டியா?
ஏன்னா நான் சாப்பாட்டுக்காக இங்கே வரலண்ணா.
சரி, அங்கே வரலையாம்மா கேளு. ஸ்பீக்கரில் தானே போட்டிருக்கேன், அவள் பேசிட்டு தானே இருக்கான் அவன்கிட்ட. பதில் சொன்னல கேளு அவட்ட. பிரியா வீட்டுக்கு போகிறேன், வரலையா?
ஏன்னா
சொல்லுமா.
நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்போதும் எப்படி பேசாமல் இருக்கும்போது பர்மிஷன் மட்டும் கேட்பேன். அப்படி நான் கேட்கேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்ல சொல்லுங்கள். வேறு எதுவுமே பேசாண்டா கேட்காண்டா.
சாப்பிட்டு போய் மாத்திரை போட்டு வீட்டுக்கு வா, போயிட்டு வரணும்ல.
ஏன்னா யார் இப்படி என்கேஜ்மெண்ட் கூப்பிடலண்ணா, அப்புறம் இப்போ எதுக்கு என்னைய கூப்பிடுதாங்க? நான் யாருண்ணா வர்றதுக்கு?
நான் பேசிக்கவா? பேசுங்க.
ஹலோ நந்தினி.
சிவாண்ணா, நீங்களும் அண்ணா கூடயா இருக்கீங்க?
ஆமாம்மா, உங்கள் அண்ணாட்ட தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். இது கடையில் வச்சு உடம்புக்கு முடியலன்னு சொன்னால, இப்போ எப்படிம்மா இருக்குது?
பரவாயில்ல, நான் நல்லா இருக்கேன் இப்போ.
இல்லை, வந்ததுலேருந்து உன்னை பார்க்கல. வரியா உங்கள் அண்ணா ரூமுக்கு? உடம்புக்கு முடியலல்ல, அதான் உன்னை பார்த்துட்டு போயிடலான்னு.
வருவேண்ணா, ஆனால் நீங்கள் மட்டும் இருந்தால் பரவாயில்ல, அண்ணன் ரெண்டு இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் என்னை பிடிக்காதவங்களாம் இருக்காங்களண்ணா. யாருக்குன்னே ரூமுக்கு வந்ததுக்கு திட்டுறாங்க, இங்கே எதுக்கு வந்தேன்னு கேட்குறாங்க. அப்புறம் அண்ணன் ரூமுக்கு வந்தாலும் திட்டு விழலாண்ணா. வெளியே வெயிட் பண்ணுறேண்ணா, நீங்கள் வரீங்களா?
நான் போய் நந்தினி ஒரு டைம் பார்த்துட்டு வரவா? வாங்க, நானும் வரேன். போ. ஒன்றும் போய் கிழிக்காண்டா, பேசாமல் இரு. அவங்க போட்டோம். அவங்க போய் பேசினாலும் நந்தினி ஃப்ரீயாக பேசுவாள். நீ போய் நின்னா வச்சுக்கோயேன், அவளை ரொம்ப கஷ்டப்படுத்த. சும்மா இரு. சும்மா அவள் பாட்டுக்கு இருந்திருப்பான். ஆ, அவளை ஃபோன் பண்ணி இவ்வளோ கஷ்டப்படுத்திருக்க ஆனாதா, இப்போ நேர்லையும் போய் கஷ்டப்படுத்த போறியாடா நந்தினி?
ஏன்னா வரீங்களா? நான் வீட்டுக்கு போகிறேன், எனக்கு ஒரு படியாக வருது, வீட்டில் போய் தூங்க போகிறேன்.
உடம்புக்கு இன்னும் முடியலையாம்மா?
ஆமாம், நான் இன்னும் சரியாக வரல, மறுபடியும் தலை சுற்றுது.
சரிம்மா, வெளியே போக வேண்டாம், இரு, நான் ஹாலில் நான் வர்றேன். நான் கொண்டு உங்கள் வீட்டில் கொண்டு விடுதேன்.
இருக்கட்டும், நான் நடந்து போயிடுவேன்.
நந்தினி எங்கே போகிற நீ? இரு, நான் வரேன். கிச்சனில் இருக்க, நான் வர்றேன் இரு.
என்ன ஏன்னா ஸ்பீக்கரில் போட்டு பேசுகிறீங்க? என்ன யாரையும் வர சொல்லாதீங்க, யார் முகத்துலையும் நான் முழிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். என்ன நான் வீட்டுக்கு போகிறேண்ணா, நீங்கள் வீட்டுக்கு வாங்க.
எங்கே போகிற? ரூமில் வந்து படுவான். அப்புறம் போகிறேன்னு வீம்பில் போய் எங்கிட்ட கீழே விழுந்து கிடக்காத.
கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, எப்போ தெளிவாக வரோன்னு அப்போ ஏஞ்சி போவேன்.
நான் வேணா கொண்டு விட்டுட்டு வரவா? இல்லை, உங்கள் மேலே கோவமாக இருக்கல்ல, அதனால கேட்டேன். வர்ற கோவத்துக்கு அந்த தர தரம் இழுத்து கொண்டு ரூமில் போடலாமான். முடியலைன்னா ரூமில் போய் படுக்க வேண்டியதானே. ஆ, இது ஏன் வீடு தான் நான் இருப்பேன்னு சொல்ல வேண்டியதானே. வாயை திறந்து யார் கூப்பிடணும், நீங்கள் என்ன கூப்பிடணும்னு கேட்டால் முடிஞ்சு போச்சு கதை. திமிரு, கொஞ்சம் நெஞ்ச திமிரா வச்சிருக்கு பாரு. ரூமில் போய் படுனே.
காலைல யார் ரூமுக்கு யாரும் வரக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. நான் யார் ரூமில் போய் படுக்க முடியும்?
இதுக்கு மட்டும் எந்த ரூமில் படுத்திருந்தேன் மத்தியானத்து வரைக்கும்?
சாரி தான், ஆனால் நீங்கள் தானே காலைல சொன்னீங்க வரக்கூடாதுன்னு.
காலையில் தான் சொன்னான் நான் பழைய நந்தினியே இருப்பேன்ட்டு. இப்போ சொல்கிற வார்த்தை கேட்க மாட்டான்.
சரி என்ன நான் வைக்கண்ணா.
இவளெல்லாம் இன்னும் ரெண்டு வருஷம் காயப்படாமல் தெரிய வந்திருப்பான். கஷ்டப்படுதானே கல்யாணம் முடிச்சும் பாரு, அதான் ஆட்டம் போடும். அவன் மட்டும் தான் கஷ்டப்பட்டான், இவன் கஷ்டப்படவே இல்லைல்ல. சும்மா இருங்கடா, எதுக்கு எடுத்தாலும் அவளுக்கு ஒரு சப்போர்ட்டு. சரி, நீங்கள் எப்போ வருவீங்க? நாங்கள் ஒரு நாலு மணி போல் வரோம். ம், சரி சரி. நந்தினி இப்போ எங்கே போயிருக்கான்னு பாருடா. ஐயா எங்கேயும் போட்டு எனக்கண்ணா ரொம்ப அக்கறையாக தான் கவனிக்க. சொன்ன வார்த்தை கேட்கலன்னா அதெல்லாம் போன விட்டுற வேண்டியதான். கேட்காம தானே இவ்வளோ பிரச்சனையும் உண்டாக்கிட்டு இருக்கான். முதல்ல நான் கூப்பிட்டல ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன். அன்றைக்கி வந்திருந்தா இது தேவையா? பிரியாட்ட பேசுனீங்களா? பிரியா என்ன சொன்னா? அவன் ஒன்றும் சொல்லையா. இல்லை, கல்யாணத்தை பற்றி எதுவும் ஐடியா வச்சுருக்கான்னு சொன்னாலான்னு கேட்டேன். என்கிட்ட அப்படி ஒரு ஐடியான்னு சொல்லலையா? எதுவுமே ஆசைப்படலையா? சொல்லலையா ஒன்றுமே உங்ககிட்ட எப்படி தான் பண்ணணும்? எங்கள் அண்ணன் எல்லாரும் எதை செய்தாங்களோ அதை நான் ஏற்றுக்கிட்டேன்மா.
கார்டெலாம் கொடுத்து முடிச்சாச்சா?
அப்பா போய் கொடுத்துச்சு, கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏன் நீங்கள் கொண்டு போகலையா?
இல்லை, அப்பா என்னை வெளியே போவான்டான்னு சொல்லிட்டு.
ஓ அப்படியா, சரி சரி சரி. நான் பேசுனதில் மறந்துட்டேன். எருமை நூல் இருக்கா எடு.
இப்போ எதுக்கு நூல்?
அளவெடுக்கல எருமாடு. நைட்டு போய் எடுத்துகிட்டு வருவோம், இல்லை நாளைக்கு காலையாச்சும் போய் எடுத்துகிட்டு வருவோம்.
எது ட்ராலாக கிடக்குன்னு பார்ப்போம்.
கொஞ்சம் உங்கள் அளவுக்கு மட்டும் கட் பண்ணி கொடுத்துருங்க.
என்ன அளவு?
ரிங்குக்கும் ப்ரேஸ்லெட்டுக்கும் கொடுத்துருங்க.
அதெல்லாம் எதுக்கு?
அப்படி கேட்டால் எப்படி செய்யணும்ல?
இல்லை, அது நார்மலாக நீங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா செய்ய வேண்டியது செய்யலாம். எனக்கு அது வேண்டாமே. நான் அதெல்லாம் எதிர்பார்க்கலாம்.
சரி, நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் என் சபையில் எல்லோரும் எங்களை பார்த்து சிரிப்பாங்களா இல்லையா? மூணு பேர் இருக்கும், ஒன்றுமே போடலையான்னு கேட்பாங்களா?
சரி, அதுக்காக ஒன்றே ஒன்று மட்டும் போதுமே. ஏதாச்சும் ஒன்று மட்டும் எடுத்து கொடுங்க. ரிங்கு மட்டும் போதாதா? மூணு பேர் சேர்ந்து எடுத்து கொடுங்க.
நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அது வந்து மூணு பேருமே சேர்ந்து எடுத்து கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே என்ன நினைப்பாங்க? இவ்வளோக்குள்ள சேலரி எடுக்கானோ, இவ்வளோக்குள்ள இருந்துக்கிட்டு ஒரு மோதிரம் போடுதானோட முன்னேறி சேர்ந்து அப்படின்னு நினைப்பாங்கல்ல.
சரி, கல்யாணம் முடிஞ்சோன்னு அதை திருப்பி கொடுத்துடவா?
அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க, அது இதை விட கேவலமாயிரும். கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு திருப்பி வாங்கிட்டான்னு சொல்றதுக்கா போட வேண்டிய கடமை தானே. அப்புறம் என்ன, வாங்கிக்கோங்க. என்னையே சும்மா விடல இந்த ரெண்டு எருமை மாடுக்கணும் கல்யாணத்தோட. தங்கச்சிக்கு செய்தானோ, தங்கச்சி மாப்பிள்ளைக்கு திமிரு பிடிச்ச ஒன்று ஒன்று.
நீ இப்போ எதுக்கு அவங்கள கட்டாயப்படுத்திட்டு இருக்க? நாங்கள் செய்வோன்ட்டு அப்புறம் அதையும் செய்யணும்ல நாங்கள்.
அவங்க வந்து வெளியில இருந்து பார்த்துருக்கோனாடா, அது வேற, எல்லாரும் பார்ப்பாங்க. நான் யார் எருமாடு?
நீ யார்? ஏன் தங்கச்சி மாப்பிள்ள?
சரிதான், உங்கள் வழிக்கே வரேன். தங்கச்சி மாப்பிள்ளை தான். அதுக்கு முன்னாடி நீ பார்த்ததே இல்லையா, பேசுனதே இல்லையா?
எப்படினாலும் லாக் பண்ணிடுவான் இவன்.
அப்புறம் ஏக்கு இந்த வெட்டி பேச்சு தங்கச்சி மாப்பிள்ளைன்னு?
நீ தங்கச்சி மாப்பிள்ள தானேடா.
சரி, அந்த தங்கச்சி கல்யாணம் பண்ணலன்னா
அப்போ என் ஃப்ரெண்டு. நீ குழப்பாத, அமைதியாரு.
கொஞ்சமாச்சும் அக்கறை இருக்கா எருமாடு? அது சொல்லி எவ்வளோ நேரம் ஆகுது? மறுபடியும் உடம்பு முடியலங்க, போய் பார்த்துட்டு வா. உன் தங்கச்சி தான் வராதான்ட்டால கல்யாணம் முடிகிற வரைக்கும் வீட்டு பக்கம். அப்புறம் ஏக்கு போகணும், போக முடியாது. அத்தையும் மாமா போயிருப்பாவெல்லாம்.
அப்பா இங்கே அங்கே போயிட்டு வரதை பற்றி பேசிகிட்டு இருப்பா மச்சான். அப்பா
அப்பா வீட்டில் போய் படுத்திருப்பா. அது தேன் போயிருப்பாலாம்.
தேன் அங்கே வருவாளா? அவன் இங்கே மகேஷ் கூட பேசிகிட்டு இருப்பா.
அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்துக்கிட்டு நிம்மதியாக இருக்க விடுதாவளா? உயிரை போட்டு வாங்குதியே. அவள் ஒரு பக்கம் உயிரை வாங்குதா, நீங்கள் ஒரு பக்கம் உயிரை வாங்க.
நாங்கள் உயிரை வாங்குதா? அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ண? கல்யாணம் பண்ணாமல் இருக்க வேண்டியதானே?
கல்யாணம் பண்ண மாட்டேன் தான் வந்தாச்சு சொன்னேனே. அவள் கேட்டாளா?
அவள் கேட்டோன்னு தான் கல்யாணம் பண்ணேன். உனக்கு விருப்பம் இல்லை.
இப்படி மாறுவேன்னு யாருக்கு தெரியும்? இப்படியெல்லாம் நடந்துக்குவான்னு தெரிஞ்சிருந்தா கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன்.
சரி, அப்போ யாரை கல்யாணம் பண்ணியிருப்பேன்?
யாரை பிடிக்குமோ அவங்கள கல்யாணம் பண்ணுவாங்க. அதைத்தான் அவன் கேட்கான், யாரை பிடிச்சிருக்கும் யாரை கல்யாணம் பண்ணியிருப்பேன்?
பேசாமல் ஹேமாவே கல்யாணம் பண்ணியிருக்கலாம் போல.
என்னடா பேச்சு பேசுகிறேன்? உன் மைண்டில் இந்த எண்ணம் எப்போ வந்துச்சு?
ஒரு எண்ணமும் இல்லை, சும்மா சொல்லிகிட்ருக்கேன்.
இப்போ அவள் கேட்டிருந்தா என்னடா ஆயிருக்கும்?
இதில் மட்டும் குறை இல்லை, சண்டைக்கு வந்துடுவான். ஒருத்தர் பேச விடுதல பரு ஃப்ரீயா, யார்ட்டையும் பேசிடக்கூடாது, இவட்ட மட்டும்தான் பேச.
சரி, நான் வேணா நந்தினி வீட்டில் போய் பார்த்துட்டு வரட்டான்.
சரி, போய் பார்த்துட்டு வாங்க.
வீடு எங்கே இருக்குது?
வீடு ரெண்டு தெரு தள்ளி கடைசியில் ஒரு வீடு இருக்கும், பெரிய வீடு, அந்த வீடு தான். மாடியில் ரூம் கொடுத்துருக்கோம், அந்த வீடு தான். இருங்க, நானும் வேணா வரேன். ரூமில் போய் ஷர்ட் மாற்றிட்டு வரேன்.
இப்போ அங்கேயும் போய் அவ்வளோ அள வச்சுட்டு வர்றதுக்கு பேசாமல் இரு எருமாடு.
நேற்று நைட்டு பார்த்துக்கிட்டான், இன்ன வரைக்கும் அவளை பார்க்கலாம். போய் பார்த்துட்டு வரேன். நைட்டு போய் பார்க்க முடியாது ப்ரோ.
அவ்வளோ அக்கறை இருக்கும்போது அப்போவுமே அவ முடியலன்னு சொன்னாலாம், ஒழுங்காலாம் பேசியிருக்கணும். பேசிட்டு கூப்பிட்டு போயிருக்கலாம்ல.
பத்தியா எவ்வளோக்குள்ளே தெளிவாக சொல்லி கொடுத்து வச்சுருந்தேன் கல்யாணத்துக்கு முன்னாடி. இப்போ எல்லாத்தையும் மறந்துட்ட பிறகு முந்தி சொன்னோம்னா போக மாட்டேன், அவன் வைக்க மாட்டேன்னு ஏது ஏது பேசிடுவான். இப்போ மாதிரி ரூமுக்கு வரானதுன்னு சொன்னீங்கன்ட்டு இருக்கான்.
நீ பழைய நந்தினி தானே வேணும்னு?
பழைய நந்தினி தான் வேணும். ஆனால் சொல்லி கொடுத்ததில் கரெக்டாக இருக்கணுமா இல்லையா? இந்த விஷயத்தில் நான் சொல்லி புரிய தானே வச்சுருக்கேன் கல்யாணத்துக்கு முன்னாடி. காலைல வச்சு பார்க்கலடா அவளை. நான் வெளியே வருவா பார்த்துடலான்னு பார்த்தேன், வரவே இல்லை பாரு. கிச்சனுக்குள்ளே இருந்துக்கிட்டு வர மாட்டேன்ட்டாளா. போய் பார்த்துட்டு வரேன்டா, எனக்கு வேலை ஒன்றும் ஓடாது. அவள் வேறு முடியலைன்னு சொல்லிட்டு போகிறான்.
இப்போ தான் உனக்கு தோணுதா மாடு முடியலன்னு சொல்லிட்டு போய் எவ்வளோ நேரம் ஆகுது? என்ன சொன்ன நீ பார்த்துட்டோன்னு சொன்னதுக்கு?
வெளியே போனால் சண்டை போடுவாடா, ரூமுக்கும் வர மாட்டான். அப்புறம் வீட்டுக்கு கொண்டு போடுதானா அதுக்கும் சண்டை தான் போட்டுட்டு இருப்பான். அப்புறம் அவளுக்கு உடம்புக்கு முடியலங்கெல்லாம் அதான் வீட்டுக்கு போட்டோன்னு கொஞ்ச நேரம் இருந்தேன்.
போய் தொலை, போய் பார்த்துட்டு சீக்கிரம் வா. அங்கே போய் எவ்வளோ டென்ஷன் படுத்திருக்கா சொல்லியாச்சு.
ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கண்ணா, போய் ஷர்ட் மாற்றிட்டு ஸ்கூட்டி உள்ளனுக்கா வெளியனுக்கா?
வெளியே தான் இருக்கும். நம்ம ஸ்கூட்டில் தானே போனோம் நாங்கள் காலைல.
சரி, அம்மாட்ட கேட்டு எல்லாத்தையும் எடுத்து வைங்க, போகிறதுக்கு ரெடி ஆகுங்க. எல்லோரும் கிளம்பிச்சிருங்க. நான் போய் என் முன்னாடியே பார்த்துட்டு வரேன்.
உனக்கு இருக்க குசும்பு யார்கிட்ட இருக்காதுடா.
போடா லூஸு.
அப்போ ஏய்க்கு இந்த வெட்டி சீன் போட்டுருந்தேன் அது நைட்லேருந்து என் பொண்டாட்டியை பார்க்க போகிறான்.
விடுடா, உனக்கு என்னங்க பொறாமையாக இருக்கும் எந்த முன்னாடி பார்க்க போகிறேன்னு.
பொறாமப்படாத, எஞ்சி போயிட மாடு பார்த்துட்டோம்.